சிம்பிளாக டேஸ்ட்டாக முட்டை இல்லாமல் எப்படி பேக்கரி ஸ்டைலில் ஆப்பிள் அப்சைட் டவுன் கேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். டீ காஃபிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேக்கரியில் எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்லேயே செய்யலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அவனில் மட்டும் கிடையாது, நீங்கள் கடாய், ப்ரெஷர் குக்கர் எதில் வேணாலும் செய்யலாம். ஆப்பிள் வந்து கேரமலைஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேக்கில் இறங்கியிருக்கும். அப்போது டேஸ்ட்டு இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு ஆப்பிள் மட்டும் போதும், ரொம்ப எல்லாம் தேவை கிடையாது. இதுக்கு முதல்ல ஒரு 1/4 கப் பட்டர் எடுத்துக்கோங்க. இதை முதல்ல உருக்கி எடுத்துக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்பிள் அப்சைட் டவுன் கேக்குக்கு பேஸுன்னு சொல்லலாம். இப்போது நம்ம பட்டர் ஷீட், அதாவது பட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்க ட்ரேயில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதை ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா ப்ரௌன் சுகர் இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ரெண்டுமே இல்லைன்னா நீங்கள் சுகரை கேரமலைஸ் பண்ணி கூட ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதுதான் அந்த ஆப்பிளோட ஸ்லைசஸ்க்கு டேஸ்ட்டு ரொம்ப கொடுக்கும். அதுக்கப்புறமா ஆப்பிளை இது மாதிரி ஓரளவுக்கு தின்னாக ஸ்லைஸ் பண்ணி நம்ம இப்படி ரவுண்ட் ட்ரேயில் அரேஞ்ச் பண்ணிடலாம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஆப்பிளை இதெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். இல்லை அப்படின்னா அது ப்ரௌன் ஆகிடும். ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கணும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதே மெத்தடில் நான் பைனாப்பிள் அப்சைட் டவுன் கேக் போட்டிருக்கேன். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும், பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதை ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா ஒரு பவுலில் பட்டர் போட்டுக்கலாம். 1/2 கப் பட்டர், 1/2 கப் பவுடர் சுகர். நல்லா வந்து எலக்ட்ரிக் பீட்டர் எல்லாமே நம்ம விஸ்கை வச்சு பீட் பண்ணலாம். இது எந்த அளவுக்கு வரணும் அப்படின்னா நல்லா ஃப்ளஃபியாக வரும், உங்களுக்கே தெரியும். இப்போ எல்லோயிஷாக இருக்கிறது நம்ம நல்லா பீட் பண்ண பீட் பண்ண ஃப்ளஃபியாக பேல் எல்லோ கலரில் வரும், க்ரீம் கலரில் வரும். அந்த ஸ்டேஜில் வந்துருச்சு அப்படின்னா இந்த பைனாப்பிள் அப்சைட் டவுன் கேக் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் வரைக்குமே இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா கெட்டே போகாது. பாருங்கள், விஸ்கை வச்சு நான் பீட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு வரும். நல்லா ஸ்மூத்தாக ஃப்ராஸ்டிங் பண்ணுற அளவுக்கு நமக்கு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வனிலா எசன்ஸ் வந்து போடணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு பட்டர் எசன்ஸ், மில்க் எசன்ஸ் எது வேணாலும் போட்டுக்கலாம். பட் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டை வந்து காம்ப்ளிகேட் பண்ணாமல் நம்ம வனிலா எசன்ஸ் மட்டும் நம்ம போடுறோம். இது வந்து 1 டீஸ்பூன் இருந்தால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வனிலா எசன்ஸுமே உங்கள்கிட்ட இல்லைன்னா ரொம்ப சிம்பிள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த ஸ்பைசஸ் எல்லாம் பவுடர் சுகரோட போட்டு அரைச்சி போட்டிங்கன்னா அந்த ஆப்பிள் ஃப்ளேவருக்கு இதெல்லாமே வந்து நல்லா மேட்ச் ஆகும். ரொம்ப போட வேணாம், ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு, ஒரு சின்ன அளவு பட்டை, அவ்வளோதான். இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா 1 cup maida, 2 table spoon cornflour போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் baking powder, baking soda, salt. Baking soda ரொம்ப நீங்கள் குறைவாகவே போட்டால் போதும். பேக்கிங் பவுடர் நல்லா சாஃப்ட்னஸ் வந்து கொடுக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா சலிச்சு எடுக்கும்போது கேக் வந்து ஸ்மூத்தாக வரும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் வந்து மாவு தனித்தனியாக தெரியக்கூடாது. நம்ம எக் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எக்கை பீட் பண்ணும்போது நல்லா அந்த மாய்ஸ்சர் இருக்கும். இப்போ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பால் ஊற்றணும். கிட்டத்தட்ட ஒரு 1/2 கப் பாலை நான் காய்ச்சி கொஞ்சம் ஆற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் என்ன பண்ணணும், ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்க அப்படின்னா முன்னாடியே எடுத்து வச்சுருங்க, ரொம்ப சில்லுன்னு வந்து போட வேணாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி திக்கான மாவு மாதிரி கொண்டு வரணும். நம்ம ஆப்பிள் எல்லாம் வச்சுருக்கிறதுனால அதை பேக் பண்ணும்போது தண்ணி விடும். ஸோ அதனால் எப்போவுமே நம்ம இந்த பேட்டர் வந்து திக்காக இருந்ததுன்னா மட்டும்தான் கேக் நல்லாயிருக்கும். நீங்கள் ரொம்ப தண்ணியாக பண்ணிட்டீங்க அப்படின்னா கேக்கில் இருக்கிற தண்ணியும் அதுவும் சேர்ந்தும் கேக் வந்து அப்படியே வந்து ரொம்ப கொல கொல கொலன்னு ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப முக்கியம். பேட்டர் இந்த மாதிரி தான் இருக்கணும். ஈவன் நீங்கள் பட்டர் கேக்குக்கு எக் இல்லாமல் பண்ணாலுமே இதே மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கூடிய சீக்கிரம் அந்த வீடியோவுமே போடுறேன். இது மேலே போட்டுட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து கீழே வந்து ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா butter cake நல்லா இருக்காது. ஸோ ஜென்டலாக மட்டும்தான் ஸ்ப்ரெட் பண்ணணும். இப்போது நம்ம ப்ரீஹீட் பண்ண OTG 11ல் வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 10 மினிட்ஸ் 250 டிகிரியில் ப்ரீஹீட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் 180 டிகிரியில் 45 மினிட்ஸ் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். கடாய் ப்ரெஷர் குக்கர்னால் 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 45 மினிட்ஸ் லோ மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இதே கேக் வந்து வந்துடும். இடையில செக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஒரு டூத் பிக்கோ ஏதாவது ஒரு ஸ்டிக்கோ வச்சு பார்க்கும்போது ஒட்டாமல் வரணும். அதுதான் எல்லா கேக்கோட கன்சிஸ்டன்சி. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நம்ம பட்டர் தடவுனதுனால சைடில் ஆட்டோமேட்டிக்காகவே ஆறும்போது தனியாக வந்துடும். லைட்டாக மட்டும் நம்ம பிரித்து விட்டால் போதும். நம்ம இம்மீடியட்டாக டிமோல் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து ஷார்ப்பான நைஃபை வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
அந்த ஆப்பிள் வந்து நல்லா கேரமலைஸ் ஆகிருக்கு. அதே சமயம் ஆப்பிளோட ஃப்ளேவரும் இறங்கியிருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் southindianfoods.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ பர்ஃபெக்டான அந்த சாஃப்டான ஸ்பாஞ்சினஸோடு இருக்குது. ஸோ குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் கொடுத்து விடலாம். ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நம்ம பேக்கரியில் போனால் கூட நம்ம கேட்குற கேக் இருக்குமான்னு தெரியாது. வீட்லேயே ஹெல்த்தியாகவும் ரொம்ப சூப்பராகவும் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த கேக் உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.